ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றே. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள், தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் புதன் பகவான் திருவடியில் போற்றி போற்றி. 8/1/2025 மார்கழி மாதம் 24ஆம் நாள் புதன்கிழமை, வளர்பறை நவமி திதி பகல் 2 மணி 27 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு தசமி திதியாகும். அஸ்வினி நட்சத்திரம் மாலை 4 மணி 30 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பரணி நட்சத்திரமாகும். சித்தி நாமயோகம் இரவு 7 மணி 24 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகும் சாத்தியம் நாமயோகம் ஆகும். தைத்துலா கரணம் இன்று. இன்று மாலை 4 மணி 30 நிமிடம் வரை மரண யோகம். அதன் பிறகு சித்த யோகம். நேத்திரம் 2, ஜீவன் அரை உள்ள நாள். விவாக சக்கரம் தெற்கு, வாரசூலை வடக்கு. யோகினி ஆகாயத்தில். கன்னிராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். ஆயிலி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவு உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு பற்ற பதிவில் சந்திப்போம்.